சிவாய நம. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். அருணாச்சலா டிராவல்ஸ் மற்றும் அருணாச்சலா ஓட்டுநர் உரிமையாளர் உங்கள் சக்திஜெய் நமச்சிவாய திருநீலகண்டம் பேசிகிட்டு இருக்கீங்க. இப்போ நம்ம நண்பர் ரெண்டு மூணு பேர் நம்மக்கிட்ட இந்த விஷயத்தை சொல்லி ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அதனால் இந்த ஒரு சின்ன காணொலி போட்டுட்ருக்குங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார் நிறைய பேர் இப்போ ஓட்டிகிட்ருக்கோம் இல்லையா, அந்த ஓட்டுநர்கள் ஓட்டுநர்களை வெளியவே உட்கார வச்சுட்டு இவங்க போய் ரொம்ப காஸ்ட்லியான உணவு சாப்பிட்டுட்டு வர்றது நம்ம தப்புன்னு சொல்ல, அது அவங்களுடைய வசதிக்காக தான் அந்த மாதிரி அவங்க செய்கிறாங்கன்றது அவங்களுக்கும் தெரியும், நமக்கும் தெரியுங்க. இருந்தாலும் அவங்கள காயப்படுத்தி கஷ்டப்படுத்துகிற மாதிரி எந்த ஒரு விஷயமும் நம்ம செய்யக்கூடாதுங்க. ஓட்டுநர்களை உங்களுடைய காருடைய வேல்யூ எவ்வளோ, நீங்கள் உங்களுடைய வேல்யூ எவ்வளோ, இதை மீறி அந்த ஒரு ஓட்டுநருக்கு ஒரு ஆயிரம் ரூபாய்க்கோ இல்லை ஐநூறு ரூபாய்க்கோ ஒரு உணவு வாங்கி தந்தால் நீங்கள் தாழ்ந்து போயிடுவீங்களா அப்படின்னு ஒரு வினாடி யோசித்து பாருங்கள். உங்களுடைய காருடைய வேல்யூ எவ்வளோ வேல்யூ, குறைஞ்சபட்சம் எந்த கார் எடுத்தாலுமே பதினஞ்சு லட்ச ரூபா பத்து லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இருக்குது. நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவு அதிகபட்சம் ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும். உங்களுடைய உடைமைகள் மற்றும் உங்களை எவ்வளோ பாதுகாப்பாக கூட்டிகிட்டு போய் கூட்டிட்டு வந்து சேர்க்குறாங்க. அவங்களுக்கு ஒருவேளை உணவு கொஞ்சம் நல்லதாக வாங்கி கொடுத்தா நீங்கள் ஏழையாக போயிடுவீங்களா, கஷ்டமாக கஷ்டப்படுவீங்களா, இல்லை கஷ்ட நிலைமைக்கு உங்களை தள்ள போடுவாங்களா இறைவன் அப்படின்னு ஒரு வினாடி யோசித்து பார்த்தா போதுங்க. ஏன்னா அன்றைக்கி நம்ம ஒரு இடத்துல ட்ராப் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு இருந்தோம். அங்கே இருந்த ஓட்டுநர் வந்து நிறைய பேர் சிரமப்பட்டுருந்தாங்க. அதன் தாக்கத்தினால தான் இந்த ஒரு பதிவு இப்போ அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம முடிஞ்ச வரைக்கும் ஓட்டுநர்களை மதிங்க, அவங்களுக்கும் சுயமரியாதை கௌரவம் இருக்குன்னு புரிஞ்சுக்குங்க. கஷ்டப்படுத்தாதீங்க, காயப்படுத்தாதீங்க அவங்களையும். நீங்கள் உணவு சாப்பிடும்போது அவங்களையும் கூட்டிகிட்டு போய் உணவு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்க எவ்வளோ மகிழ்ச்சி அடைவாங்க. அது மட்டும் இல்லாத உங்களுக்கு எவ்வளோ நம்பிக்கையாக இருப்பாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. உங்களுடைய பணம் எவ்வளோ பணம் இருந்தாலும் நீங்கள் உயிரோட சேஃபாக பத்திரமா இருந்தால் தானேங்க எல்லா பொருளையும் நீங்கள் ஆள முடியும்னு புரிஞ்சுக்கிட்டால் போதுங்க. எப்பவுமே ஓட்டுநர்களை தரக்குறைவாக தாழ்வாக நினைக்காதுங்க. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஓட்டுநர்களுக்கு உதவி செய்யும்போது அவங்க மனசை மகிழ்ந்து உங்களுக்கு ரொம்ப உண்மையாக நேர்மையாக சரியாக இருப்பாங்க. சிவாய நமக. திருச்சிற்றம்பலம். வாழ்க வளமுடன். என்ன அழகானாலும் எல்லாம் அழகாகும். அருணாச்சலா டிராவல்ஸ் மற்றும் அருணாச்சலா ஓட்டுநர் உரிமையாளருங்க. நம்ம நண்பர்கள் நிறைய பேர் இன்றைக்கி கஷ்டப்பட்ட அந்த ஒரு காரணத்துக்காக இந்த பதிவு போட்டுட்ருக்குங்க. நமச்சிவாய. திருநீலகண்டம். வாழ்க வளமுடன்.